ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாருதி SUZUKI-யில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MARUTI SUZUKI genuine spare parts அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராஜபாளையத்தில் தான் வந்துட்டு ஜாப் சொல்லியிருக்காங்க. Company name Arunachal Motors parts நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை. ரீட்டைல் அவுட்லெட் இன்சார்ஜ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபீல்டுக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஸோ இதோட டீட்டெயில் நோட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு கிளியர் கட் வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் கூட செக் பண்ணிக்கோங்க. ACCOUNTS EXECUTIVE கேட்டிருக்காங்க, பில்லிங்க்கு எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் பிக்கர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி 10th 12th அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேலரி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ 24, 25 ரெண்டு நாளுமே நடக்குது. மண்டே டியூஸ்டே காலையில் 9:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடக்குது. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா பயோடேட்டா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. அருணாச்சல் மோட்டார்ஸ் பார்ட்ஸ், செல்வால்பட்டி வடக்கு தெரு, ராஜபாளையம், விருதுநகர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? திரௌபதி அம்மன் கோவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 7305940419, 8056477741 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. amphrmdu@gmail.com, hrsuzuki@ampl.ind.in அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்குன்னு பாருங்க. மதுரை, சிவகாசி, திண்டுக்கல், கம்பம், பழனி, திருநெல்வேலி, காரைக்குடி, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில், மார்த்தாண்டம். ஸோ இப்போ எங்கே வாண்டட் இருக்கு? ராஜபாளையத்தில். பட் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு வேலை மாற்றிக்கணும் அப்படின்னா கூட வேறு டிஸ்ட்ரிக்டில் கூட மாற்றிக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.